வணக்கம். பதவி நீக்கம் செய்யப்படுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பதவி நீக்கம் செய்யப்படுகிறார், பதவி நீக்கம் செய்யப்படுகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஸ்வர் பதவி நீக்கம் செய்ய இந்தியா கூட்டணி தீர்மானம் கொண்டு வர உள்ளது. பீகாரில் 64 லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களிக்க இருந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. இவர்களுடைய வாக்குகளை இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கியது. பாஜகவுக்கு வெற்றியை தேடித்தர வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையம் இந்த முடிவை எடுத்தது. பாஜகவுக்கு ஆதரவாக இந்திய தேர்தல் ஆணையம் செயல்படுவது நம் அனைவருக்கும் தெரியும். அதாவது முகவரி மாற்றம், இறந்து விட்டார்கள் என்று கூறி அவர்களை பட்டியலில் இருந்து நீக்கியது. ஆனால் அதே முகவரியில் தான் வசிக்கிறார்கள், உயிருடன் தான் உள்ளார்கள். இறந்து விட்டார்கள் என்று நீக்கப்பட்ட 7 பேரை அழைத்து கொண்டு ராகுல் காந்தி அவர்களுடன் தேநீர் அருந்தி பரபரப்பை ஏற்படுத்தினார். ஒரு நபருக்கு ஒரு வாக்குகள் தான் உண்டு. ஆனால் அவருக்கு 40 இடங்களில் வாக்குகள் உண்டு இருந்தன. அவருடைய தகப்பனார் பெயர் மட்டும் மாற்றப்பட்டிருந்தது. ஆக தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் கூட வாக்குகளை திருடி பாஜகவுக்கு சாதகமாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்தியா கூட்டணி தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஸ்வரை பதவி நீக்கம் செய்ய தீர்மானம் கொண்டு வருகிறது. பாராளுமன்றத்தின் 2 அவைகளிலும் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டால் இந்திய தலைமை தேர்தல் ஆணையர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்படலாம். அவரை பதவி நீக்கம் செய்ய இந்தியா கூட்டணி முழுமூச்சாக இறங்கியுள்ளது.